அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இது யாருக்கான வீடியோ, எதற்கான வீடியோ அப்படின்னா, ஃபஸ்ட்டு எதற்கான வீடியோ அப்படின்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வருகிற 28/11/2025 அன்று அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரையிலும் வக்ரகதியில பயணித்து கொண்டிருந்தவர் நேர்கதியில பயணிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ நார்மலானது வேலைகள். இப்போ தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன், இது யாருக்கு அப்படின்னா, விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு ஓரளவு நன்மையை செய்வார். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோள்கள் பெருசாக கெடுக்காது. அதனால் தரமான சம்பத்துக்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த விருச்சிகம் வருது. பாசிட்டிவான எஃபெக்ட்டு இவங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் நடக்கும் அப்படின்னா 60%. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர்னு கிடையாது. இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ற கோள் பெருசாக கெடுக்காது. அங்கே அதோட கெட்ட தன்மையெல்லாம் குறையும். அதற்காக 60% நன்மைகள் கிடைக்கும். இவங்களுக்கான இந்த அறிவுறுத்தல் என்பது மௌன மந்தம் மாற்றம் தரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். மௌன மந்தம் மாற்றம் தரும். என்ன சார் வித்தியாசமான தலைப்பாக இருக்குது அப்படின்னா, அதாவது மந்தத்தனம், மௌனமாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு புரியாமல் இருக்கிறது, இது நல்ல மாற்றத்தை தரும். அதை புரிஞ்சுக்கணும். மௌனத்தை நீங்கள் கடைபிடிச்சா நல்லது, அது நல்ல மாற்றம் தரும். மந்தத்தனம் வர்றப்ப அது ஒன்றும் பெரிய கெடுதல் இல்லை, அது நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் எரிச்ச பிடிச்ச ஆளுங்க, வெடுக்கும்பிங்க, தேள் மாதிரி கொட்டுறவங்க. ஏன்னா விருச்சிகம்னாலே தேள் சிம்பல் போட்டிருப்பாங்க. அதனுடைய அதிபதியும் பார்த்தீங்கன்னா செவ்வாய், ஒரு மோடு முட்டிக்கோள். இருந்தாலும் பெண் செவ்வாயாக இருப்பதால் எல்லோற்றையும் மோடு முட்டியாக இருக்க மாட்டீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட மோடு முட்டித்தனத்தை காட்டுவீங்க. வெளியில் பேன்னு முழிப்பீங்க, பயப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு மறைந்து ஒளிந்து தற்காத்து கொள்ளக்கூடிய தன்மை அது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ தன்னுடைய சேஃப்டி முக்கியம்னு வேலை செய்யக்கூடிய ஆளுங்க. இப்போ அந்த மௌன மந்தம் மாற்றம் தரும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 5ல் சனி பகவான் இருக்கிறப்ப அப்படி ஒரு மந்தத்தனம் வரும். பேச்சிலையும் கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து தான் பேசணும் நீங்கள். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதியான 2, 5 கூடையவன் உச்ச வீட்டில் போய் இருந்தாலும், 9ஆம் வீட்டில் இருந்தாலும் உச்சமாக அவர் இருந்தால் நல்லது. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீச்ச பலனை கொடுத்துறார். அதனால மந்தத்தனமும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய மந்தத்தனமும் அண்டு குரு பகவானால் ஏதாவது வித்தியாசமாக பேசி மாட்டிக்காமல் இருக்கிறது. அதுக்காக தான் மௌன மந்தம் மாற்றம் தரும்ட்டேன். இப்போ என்ன மாற்றம் தரும்னா நீங்கள் ஏற்படுத்த முடியாது, அதுவா நல்லது நடக்கும். ஏன்னா 5ல் உள்ள கோள் கெடுக்காது. எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கெட்டது வராதபடி இப்படி தடுத்துக்கலாம். அப்போ இந்த சனி பகவான் குடும்ப மக்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்க வழியாலாம் சில கெடுதல்கள் வர போல அப்படி உங்களுக்கு தோணும். ஆனால் அது ஆக்சுவலாக கெடுதல்கள் அல்ல. குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறது நல்லது. அதாவது கணவன் சொல்கிறத மனைவி, மனைவி சொல்கிறத கணவன், குழந்தைகள் எல்லோரும் ஒரு ஒருங்கிணைந்து செயல்படணும். எடுத்தேன் கவுத்தேன்னு நீங்கள் முடிவு பண்ணக்கூடியவங்க. அதனால தான் நான் வேற செல்லமாக திட்டுவேன் இருக்கேன். பைத்தியம்னு, ஒரு பைத்தியன்ற சொல்கிறத கேட்க மாட்டான்டா, இவ சொல்கிறத கேட்க மாட்டாடா, அவ இஷ்டத்துக்கு தான்ப்பா நடந்துக்குவா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இதை சொல்லுவேன். இப்போ குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறத கேட்டு நடந்துடணும். உங்களுக்கு புரியாது தான், மந்தத்தனம் இருக்கும். அண்டு அப்போ மௌனமாக இருந்திருக்கேன், பேசாதீங்க, உங்கள் கருத்தே தேவையில்லை. உங்களுடைய நலம் விரும்பிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சீங்கன்னா பெயர் காப்பாற்றப்படும். இல்லாட்டி பெயருக்கு பங்கம் வர்ற மாதிரி, குடும்பம் அமைவதில், பார்ட்னர் அமைவதில் பங்கம் வர்ற மாதிரி வரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அது அது பார்ட்னர் இன் the sense, அது வந்து லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அதிலெல்லாம் சில பிரச்சனைகள், குழப்பங்கள் அது வரும். நீங்கள் இப்போதைக்கு அடமண்ட்டாக நீங்கள் அது மாதிரி செய்வீங்க. நீங்கள் உங்கள் கருத்து, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய இதுதான் ரொம்ப சரி அப்படின்னு ஒரு மனநிலை, அதற்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு எதிர்கருத்துக்கு யார் என்ன சொன்னாலும் உங்கள் கருத்தை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இஷ்டத்துக்கு பேசுறது, மற்றவங்க சொல்கிறதையே காதில் வாங்குறது இல்லை அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்கும். அதை மாற்றணும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறத கேட்டு செய்யணும். ஏன்னா குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை கெடுக்க மாட்டாங்க. குடும்ப உறுப்பினர்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை மாமனார் மாமியாராக இருக்கலாம், இல்லை குழந்தைகளாக இருக்கலாம். அவங்களுடைய உணர்வுகளுக்கெல்லாம் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. பட் பொதுவில் அதை செய்ய மாட்டீங்க. காலப்பரிசு தத்துவப்படி 8வது ராசியாக வர்றதால ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறதால எல்லாத்தையும் சந்தேக பார்வை, வெடுக்குன்னு உங்களை அறியாமல் வெடுக்குன்னு மாற்றி பேசுறது, படார்னு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது, இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு சூழல்லையும் ஒரு தடுமாற்றம், குழப்பம் வரும். அதற்கே குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரியே மக்கள் வருவாங்க, சூழல் வரும். நீங்கள் நல்ல நிதானமாக என்ன உங்களால் முடியுமோ அதை நல்லா மெடிடேட் பண்ணிட்டு செஞ்சால் அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா 5ல் உள்ள கோள் பெருசாக கெடுக்காதுன்னு இருக்கு. ஆனால் 5ல் யார் உட்காந்துருக்கா? சனி பகவான். அவர் ஒரு பாவக்கோள், இயற்கை பாவி. அவர் அங்கே உட்கார்றது கொஞ்சம் சுமார். அதனால தான் டல்லு, மந்தத்தனத்தை கொடுக்குற. அது இப்போதைக்கு அது ஓரளவு நல்லது. ஏன்னா 5ஆம் பாவத்தில் இருக்கிறப்ப அது கெடுக்காது. அந்த டல்லு, மந்தம் அதுவே நல்லது தான். இப்போ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சீங்கன்னா பைத்தியம் போல் ஏதாவது வேலையை செஞ்சுவிட்டு பின்னாடி வருந்துற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு மேஜர் டெசிஷன் கூடாது. நலம் விரும்பிகள் சொல்கிறத கேட்கணும், நெருங்கிய நட்புக்கள் சொல்கிறத கேட்கணும். அப்போ தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அது வழியாலாம் சில பிரச்சனை, அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது, அது நெகட்டிவ் போல் தெரியும். அவங்க அவங்க உங்களுக்கு நெகட்டிவாக சொல்கிற மாதிரிலாம் தெரியும். ஆனால் அது பாசிட்டிவாக மாறும். கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நல்ல தசாபுத்தி இருந்துருச்சு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, நல்லாவே இருக்கும். நான் 60% நன்மைகள்னு சொல்கிறது அப்படியே தலைகீழ பிறண்டு 90% நன்மைகளாக மாறிடும். இதே கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வம்பு. ஏன்னா நீங்கள் அந்த குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கியவர்கள், நெருங்கிய நட்புக்கள், பார்ட்னர் சொல்கிறதெல்லாம் கேட்காம கிடைக்கக்கூடிய பெரிய அளவுக்கு வரக்கூடிய லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அங்கே அந்த லாபத்தை கெடுத்துக்கிறதுக்கான சூழல் உண்டு. இதே வர்றது வரட்டும், கடவுள் பார்த்துக்கிட்டோம், அவர் கொடுக்கறத வாங்கிக்குவோம் அப்படிங்கிறப்ப அது பெரிய விஷயமா, பெரிய லாபமாக, பெரிய நன்மையாக அது அது அப்படி. அதனால தான் தரமான சம்பத்துக்கள்னு போட்டேன். Astro Mind therapy அன்புள்ளங்கள், இந்த நான் கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தலை மனசில் எப்போதும் வச்சுக்கணும். இந்த 5ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 6ஆம் இடம் போகிற வரைக்கும் அது அப்படியே அக்செப்டன்ஸ். அடுத்த சனி பயிற்சி வர்றது அது வரைக்குமே மௌனம். இந்த மந்தத்தனத்தையும் ரசிக்கணும். பெருசாக எதுவும் சேர்க்க வேணாம். கடவுள் கடவுள் பார்த்துக்கிட்டோம். உங்கள் மூளையை வச்சு உங்கள் அறிவை வச்சு சொதப்பி விட்டுருவீங்க. தடார்னு முடிவு பண்ணிடுவீங்க. முடிவு பண்ணிட்டு அப்புறம் சரியில்லைம்பீங்க. அதனால கவனம் தேவை. அப்படி மௌனமாக மந்தமாக இருக்கிறப்ப அது நல்ல மாற்றத்தை தரும், பெரிய அளவுக்கு லாபத்தை தரும், பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். கெட்ட தசாபுத்தின்னா கேட்க மாட்டீங்க. நெருங்கியவங்க சொன்னதை கேட்க மாட்டீங்க. தானாக வரக்கூடிய ஸ்ரீதேவியை தடுத்து விட்டது மாதிரி பெரிய அளவுக்கு நன்மைகள் லாபம் வர்றதை கெடுத்து விட்டுற மாதிரி பண்ணிடுவீங்க. அமைதியாக இருக்கணும். இப்போ நடக்கக்கூடியது தானாக வரக்கூடிய விஷயம்லாம் அவர் கொடுத்தது. அது மெடிடேட் பண்ணால் தானே அந்த உணர்வு வரும். மெடிடேட்டே பண்ண மாட்டேன், அதுக்கு ஒரு வேதாந்தம் பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த ஒரு குறிப்பிட்ட டைம். அதனால தான் அதில் ஒரு சின்சியாரிட்டி வேணும். இப்போ விருச்சிக லக்னம் அப்படி பண்ணாது. இஷ்டத்துக்கு எந்திரிக்கும், இஷ்டத்துக்கு தூங்கும், என்ன அது இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கும், இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, ஒரு ஒழுங்கே இருக்காது. ஒரு கரெக்ட் டயத்தை மெயின்டைன் பண்ணணும், ஒரு சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறதுக்கு இது பண்ணணும், அதெல்லாம் இருக்காது. வித்தியாசமான ஆட்கள். திடீர்னு உழைக்கிறதுனா அப்படியே டே அண்ட் நைட் உழைப்பாப்பேன். அது உடம்பு வேற மனசு வேற இல்லையா? அங்கே அங்கே மனமற்ற ஆட்கள்னு அதனால தான் சில வீடியோஸில் சொல்லியிருப்பேன் விருச்சிகத்துக்கு. ஏன்னா அங்கே சந்திரன் நீச்சம் அடைகிறார். அது மனமே இல்லாமல் ஏதோ ஒரு நோக்கத்தில் ஏதோ ஒரு இதில் அப்படி போயிட்டுருப்பாங்க. அது அவங்களுக்கு மட்டும் பிரச்சனையா? இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. பார்ட்னருக்கு, குழந்தைகளுக்கு. ஒரு குடும்பத்தில் தலைவனோ இல்லை தலைவியோ இதை மாதிரி இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு நடந்தால் குடும்பம் ஒழுங்காக நடக்குமா? இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் வரப்போது பெரிய அளவுக்கு பேராசையான விஷயங்கள்லாம் நடக்கும். அதை நீங்களாக கெடுத்து விடாதீங்க. அதனால தான் இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மௌன மந்தம் மாற்றம் தரும். ரொம்ப பெருசாக இது பண்ணிக்குவேன். யார் சொல்கிறா? அப்பா, அம்மா, இல்லை மாமா, மாமி, ஒய்ஃப், இல்லாட்டி கணவன், இல்லை குழந்தைகள், எல்லாம் நம்ம அவங்க அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் மாறுவோம், அவங்களுக்காக சரி பண்ணுவோம். பேச வேண்டாம், மௌனமாக இருப்போம். பரவாயில்ல, பிடிக்கலன்னாலும் பேச வேண்டாம், அமைதியாக இருந்துக்குவோம். அவங்க சொல்கிறத செஞ்சு தான் பார்ப்போமே. அப்படி செய்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 5ல் உள்ள சனி பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். இல்லாட்டி ஓவராக அறியாமையால் நல்ல லாபம் வர்றதை, நல்ல பார்ட்னர் அமையிறத பிடிச்சி கெடுத்து விட்டுருவீங்க. உங்கள் புத்தியம் அப்படி தடுமாறும். ஏன்னா குரு பகவானும் உச்ச வக்ரம் நீச்ச பலன்கிறப்ப அப்படி ஒரு லூசுத்தனம், அப்படி ஒரு மட்டமான வேலையை செஞ்சு விட்டுருவீங்க. தப்பான, அப்புறம் நீங்களே வருந்துவீங்க, எப்படி செஞ்சோன்னே தெரியல, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பேசிவிட்டேன், செஞ்சு விட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன்மை வரும். அதை நம்ம கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. பெருசாக பேசவே பேசாதீங்க. அப்படியே காசு செலவு பண்ணுறப்ப யோசித்து செலவு பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை, 2 வார்த்தை அப்படி கடைபிடிச்சிட்டிங்கன்னா இந்த 5ல் உள்ள சனி பகவான் கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளில் பெரிய அளவுக்கு லாபத்தை, வெற்றியை கொடுப்பார். அண்டு உங்கள் வித்தை திறமையும் பளிச்சிடும்.
சைலண்டாக இருந்து பேசிட்டு இப்படி செஞ்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன், பெரட்டிடுவேன், உருட்டிடுவேன்னு சொல்லிட்டு செய்ய முடியலன்னா வம்பு. எதுவும் சொல்லாமல் நம்மளால் முடிஞ்சது செய்கிறப்பயே மெடிடேட் பண்ணிகிட்டே செய்யணும். Astro Mind Therapy அன்புள்ளவங்க, அப்போ தான் நல்லது. விழிப்புணர்வோடு செய்வீங்க, இல்லாட்டி அறியாமை வந்துடும். அப்படி சாதாரணமாக செய்கிறப்ப மிராக்கிள் ஏற்படும், ஆச்சரியம், அதிர்ஷ்டம் வரும். சொல்லிட்டு செய்யலைன்னா, கிடைக்கல, நடக்கலைன்னாக்கா அது அசிங்கமாகும். சொல்லாமல் இருந்துட்டு பெரிய விஷயங்கள் செய்கிறப்ப, ஏ அப்பா சைலண்டாக இருந்து சாதிச்சுட்டான்டா, சூப்பர்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம்தான் விருச்சிகத்துக்கு. அதனால பாசிட்டிவ் தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம்ட்டேன். எதை கடைபிடிக்கணும்? மௌனம். இந்த மந்தத்தனம் அதுவாக கிடைக்கும், மந்தமாக இருக்கிறது அதை அப்படியே ரசிச்சிருங்க. சுறுசுறுப்பாக நான் அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், ஏதாவது பேசுகிறேன் அப்படின்னு பேசி கெடுத்துக்கிறது, தவறான டெசிஷன் எடுத்து கெடுத்துக்கிறது, தவறான ஆளோட சேர்ந்து கெடுத்துக்கிறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. பெரிய அளவுக்கு லாபம் வர்றதை கெடுத்து கொள்வது போல் ஆகிவிடும். உங்கள் அறியாமை வந்துவிடும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும். இருந்தாலும் ஒரு சேஃப்டி பிளேக்கு நல்ல திசாபுத்தி இல்லை கெட்டது அது உங்களுக்கே புரிஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லபடியாக நடந்துட்டுருக்கு, நம்ம நினச்சபடி நீங்கள் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பெரிய அலைக்கழிப்பு, பெரிய அளவுக்கு மன வருத்தம், பெரிய அளவுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி டென்ஷன் ஆகுறது, இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நல்ல தசாபுத்தின்னு அர்த்தம். இப்போ கெட்ட தசாபுத்தின்னா நம்ம சொன்னதெல்லாம் நடக்கும். ஒரே பதட்டம், பயம், டென்ஷன், என்ன செய்யறதுன்னே தெரியலையே, அது பத்தலை, இது பத்தலை, இது கிடைக்கல, அது கிடைக்கல, ஏதாவது புலம்புறீங்களா? மனமற்ற ஆட்கள் மாதிரி எரிஞ்சு விழுறீங்களா? நீங்களே சமநிலையில் இல்லாமல் கேவலமாக ஒரு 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 டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி டென்ஷனை உருவாக்கி அதை எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களா? அப்போ கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் முக்கியமான வேலைகள், லைஃப், அந்த லைஃப் டெவலப்மெண்ட்டுக்காக எடுக்கக்கூடிய, அதாவது வாழ்க்கைக்கு எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை அந்த தசாபுத்தியெல்லாம் பார்த்துக்கணும், ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள்கிட்ட பார்த்துட்டு எடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் வரும். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, எப்பா அதுவா நல்லபடியாக நடக்குதியா, ஒரு ஞானி போல் உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். நம்ம ஏதாவது பேசியிருந்தா தான்ப்பா கெடுத்திருப்போம், அது சூப்பராக போயிட்டுருக்கு, நம்ம என்ன யோசிச்சோம் பாரு, யோசிச்சது பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு வரும். நல்ல வேளை பேசாமல் இருந்தோம், என்னடா அது மந்தத்தனமாக இருக்கு, ஒரு ஐடியாவே புரியாமல் இருக்கேன்னு பார்த்தா அது பாட்டு நல்லபடியாக போகுதுப்பா, நம்ம பாட்டு குருட்டுத்தனமாக ஏதாவது செஞ்சு வச்சுருந்தா அதை கெடுத்திருப்போம், இவ்வளோ பெரிய லாபம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது, இந்த லாபத்தை கெடுத்திருப்போம், நல்ல வேளை அந்த கடவுள் காப்பாத்தினார் அப்படிங்கிற பிரிடா இருக்கிறதால விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணோம். உங்களுக்கு குறிப்பாக ஒரே இடம் ஒரே நேரம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் அதை கடைபிடிக்க முடியாது. அப்படி ஒரு மட்டமான ஆட்கள், திட்டுற மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க.
ஒரே நேரம் ஒரே இடத்துல உட்கார்றப்ப தான் இந்த பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படியே உங்களுக்கு வரும். பஞ்சபூதங்களும் அப்படியே வந்து உங்களுக்குள்ள இறங்கும். அந்த ஒரு உணர்வு ஏற்படும். அந்த ஒரு அதிர்வு ஏற்படும். ஒரே இடம் ஒரே நேரம். இல்லாட்டி நீங்கள் முத நாள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அந்த நேரத்தில் வந்து பஞ்சபூதங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் உங்களுக்கு அந்த பவரை கொடுக்க. நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா, வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வம்பு. அதனால தான் ஒரே இடம் ஒரே நேரம்ங்கிறது எல்லோருக்கும் முக்கியம்தான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கடைபிடிக்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு பண்ணக்கூடிய ஆளுங்க. உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்க. உங்களையே நீங்கள் திட்டிக்குவீங்க. நான் திட்டுறது மாத்திரம் அல்ல. அதை உணர்ந்த நிறைய விருச்சிக அன்புள்ளங்கள் என்கிட்ட கவுன்சிலிங் வராங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார், அப்படி தான் சார் நாங்கள் நடந்து, இப்போ நான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இருக்கேன் சார், மாறிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வராங்க. சேஞ்ச் பண்ணிக்கங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணாதான் அந்த உள்ள உள்ள அந்த சூப்பர் பவர் அழகாக சொல்லும். என்னில் இருக்கும் அதே சூப்பர் பவர் தான் உங்கள்கிட்டயும் இருக்குது. நான் சொல்கிறத சரியாக புரிஞ்சிக்கும். அதற்கேற்றபடி அறிவுறுத்தலை மனசில் வச்சுட்டு செயல்படும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.